ஆன்மாவின் பயணம், soul journey, audio twenty three, voice Chandrakala. So இங்கே இப்போ நம்ம வந்து இன்னும் இன்னும் டீப்பர் சைட், ஆழமான ஆன்மாவின் ஆஹ், ஒரு பக்கத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இங்கே ஆன்மா அப்படின்னு சொல்லும்போது மறுபக்கத்துலேருந்து வருது அப்படின்னா other side, souls come from other side. முக்கியமாக இந்த மனித பிறவியில் மனித பிறவி எடுக்கிறதுக்கு வர ஆன்மாக்கள் அந்த பக்கம் அப்படின்னா அதர் சைட்லேருந்து வருது. ஸோ இந்த ஒரு உண்மை யார் வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ, ஆஹ், இந்த புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கோ அவங்களுக்கு, அவங்க வந்து முன்னேற்றம் அடைஞ்ச ஆன்மா அப்படின்னா மெச்சூர் சோல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த விஷயத்த நான் சொல்ற ஆன்மா அப்படின்றது அந்த மறுபக்கத்துலேருந்து வருது அப்படின்னு நான் சொல்லும்போது இந்த வி- விஷயம் வந்து யாருக்கு வந்து ஒத்துக்கொள்றதா இல்லாமையோ இல்லைன்னா அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்களோ அவங்க எல்லாமே இம்மெச்சூர் சோல் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஆஹ், பால ஆத்மாவோ சிசு ஆஹ், ஆஹ், ஒரு சிசு ஆன்மாவோ இல்லை ஒரு ஆன்மா அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ அவங்க இம்மெச்சூரிட்டியில் இருக்காங்க, இன்னும் அவங்க அவங்க ஆன்ம நிலை வளரலை அப்படின்னு அர்த்தம். அந்த ஆன்ம நிலை இன்னும் நடுநிலையில இருக்கு, இன்னும் பக்குவ பக்குவமாகலை அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்படி ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த இம்மெச்சூரிட்டியில இருக்கு, பக்குவம் இல்லாத நிலையில இருக்கும்போது இப்போ அந்த பிறவிகள்ல அந்த ஆன்மா வந்து எப்படி கடக்கும் அப்படின்னா ஏதோ ஒரு கஷ்டங்கள், ஏதோ ஒரு துன்பங்கள், பயங்கள், ஆஹ் எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை உணர்வுகள், ரொம்ப கஷ்டங்கள், எல்லா விதமான மனப்பிரச்சனைகள், உடல் பிரச்சனைகள், வியாதிகள், பலவிதமான துன்பங்கள், கவலைகள், இப்படி ஆஹ் அந்த வாழ்க்கை அப்படின்றது அந்த பிறவில வந்து அப்படி கடந்து போவாங்க. ஏன்னா இம்மெச்சூரிட்டி, எதுவுமே சரியா புரியாது, சரியா புரியாத தெரியாத நிலையில பலவிதமான துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் ஆளாகிறாங்க. நம்ம வந்து இந்த மறுபக்கத்திலேருந்து நம்ம வரோம் அப்படின்ற இந்த சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுதான் ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்துல நம்ம இருக்கோம் அப்படின்றப்போ அந்த பக்குவ நிலை யாருக்கு இருக்கோ, அந்த பக்குவமான ஆஹ், மனிதர்களாக நம்ம இருக்கும்போது நம்ம அந்த பக் அந்த மறுபக்கத்திலேருந்து வந்திருக்கோம், திரும்ப அங்கேயே போய் சேர போறோம் அப்படின்ற இந்த சத்தியத்துல நம்ம இருக்கும்போது நம்ம பிறவியில நம்ம வந்து மெச்சூராக இருக்கோம். நம்ம வந்து ஆஹ் முதுமை ஆஹ் முதிர்ந்திருக்கோம். ஸோ முதிர்ந்திருக்கும் போது நம்ம வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வராது. ஏன்னா அந்த மெச்சூரிட்டி இருக்கும்போது எல்லாத்தையும் சரியான விஷயத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் கடந்து போகக்கூடிய அந்த மெச்சூரிட்டி இந்த நிலையில நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் இன்னும் நம்ம வந்து இன்னும் ஃபர்தர் மெச்சூரிட்டியில அந்த ஆன்மா இருக்குன்னா திவ்ய ஞான பிரகாசம் அடைஞ்சிருக்கு, இல்ல என்லைட்மெண்ட் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட மனித நிலையில இருக்கிற அந்த ஆன்மா மறுபக்கத்துல இருந்து வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவாக அதுக்கு புரியும். ஸோ அப்படி புரிஞ்ச ஆன்மா இன்னும் பக்குவமான வாழ்க்கைய வந்து வாழுது. இந்த மாதிரி பக்குவ நிலைகள்ல இருக்கிற அந்த ஆன்மாக்கு எந்த ஒரு கவலைகளும் இருக்காது, எந்த ஒரு துன்பங்கள் இருக்காது, எந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனோ பயமோ, எந்த ஒரு மனோவியாதியோ, உடல் வியாதிகள், பல பிரச்சனைகள், இவ்வளோ நேரம் நம்ம பேசின எத்தனையோ பிரச்சனைகள், இது எதுவுமே இருக்காது. ஏன்னா அது ஒரு பக்குவமான ஆன்மா. ஸோ பக்குவமான ஆன்மாவுக்கு திவ்ய ஞான பிரகாசம் அடைஞ்சிருக்கு. என்லைட்மெண்ட் அடைஞ்சதால இந்த பௌதிகமான பல துன்பங்கள் அதை எதுவுமே செய்யாது. அவ்வளோ ஒரு பக்குவமான ஆன்ம நிலையில இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கு எந்த ஒரு உணர்வுகளானாலும் எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் அது கண்டாது. அது எப்பவுமே ஒரு ஆனந்த நிலையில, ஒரு பரமாத்ம நிலையில, ஒரு உம் அற்புதமான இந்த பக்குவமான அந்த ஆன்மாவுக்கு எப்பவுமே ஆனந்தமும் அபரிமிதமாக இருக்கும். அப்படின்னா லிமிட்லெஸ் ஹாப்பினஸ், லிமிட்லெஸ் பிளிஸ்ல இருக்கும் அந்த ஆன்மா. ஸோ இந்த நிலைக்கு அடையணும் எல்லாருமே. இந்த நிலையை எல்லாருமே அடைவாங்க. அதுதான் ஆன்மாவின் பயணம்.